அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சினிமாவில் வளர்ந்து வரும் காலங்களில் எப்படியாவது நமக்கு முன்னணியில் இருக்கும் பெரிய நட்சத்திரங்களுடன் ஒரு படத்திலாவது நடித்துவிட மாட்டோமா என்று பலரும் ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். இந்த விஷயத்தில் ரஜினி கொடுத்து வைத்தவர் என்றே சொல்லலாம். ஏனென்றால் ஒரு படம் இல்லை, ஐந்து படங்களில் சிவாஜியுடன் இணைந்து நடித்திருக்கிறார். அந்த படங்களை பற்றி பார்ப்போம். ஜஸ்டிஸ் கோபிநாத் டி ஜோகானந்த் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜஸ்டிஸ் கோபிநாத் திரைப்படம் வெளிவந்தது. இதில் Sivaji Ganesan, கே ஆர் விஜயா, rajanikanth, சுமித்ரா மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தில் சிவாஜி நேர்மையாக சட்டத்தை பின்பற்றும் நபராகவும் இவரால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் ஒரு குழந்தை rajanikanth. பின்பு இந்த குழந்தை தனியாக தவித்துக் கொண்டிருக்கும் நிலைமையை பார்த்து இவர் சொந்த மகனாக வளர்த்து வருவதை நோக்கி படம் நகர்ந்து வரும். நான் வாழ வைப்பேன் டி ஜோகானந்த் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் வாழ வைப்பேன் திரைப்படம் வெளிவந்தது. இதில் Sivaji Ganesan, rajanikanth, கே ஆர் விஜயா மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தில் Sivaji Ganesan செய்யாத கொலைக்கு ஜெயிலில் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருப்பார். இவரை காப்பாற்றும் விதமாக ரஜினி பல உதவிகளை செய்து வருவார். படிக்காதவன் ராஜசேகர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு படிக்காதவன் திரைப்படம் வெளிவந்தது. இதில் Sivaji Ganesan, rajanikanth, Ambika மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த படம் அண்ணனின் அரவணைப்பில் இருக்கும் தம்பிகள் அண்ணி வந்த பிறகு இவர்களுடைய நிலைமை இப்படி ஆகிறது என்றும் அதனால் தனியாக பிரிந்து எப்படி வாழ்கிறார்கள் என்பதை தக்க வைத்து கதை நகர்ந்து வரும். இந்த படம் rajanikanth cinema கேரியரில் திருப்பு முனையை ஏற்படுத்திய படமாக வெற்றி பெற்றது. விடுதலை கே விஜயன் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு விடுதலை திரைப்படம் வெளிவந்தது. இதில் Sivaji Ganesan, rajanikanth, விஷ்ணுவர்த்தன் மற்றும் மாதவி ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். இந்த படம் அப்போதைய காலத்தில் மிகுந்த செலவில் எடுக்கப்பட்ட திரைப்படமாக திரையரங்குகளில் வெளிவந்தது. ஆனால் இதுவரை இவர்கள் தோற்காத அளவிற்கு இந்த படம் படு தோல்வி அடைந்தது. படையப்பா கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு படையப்பா திரைப்படம் வெளிவந்தது. இதில் Sivaji Ganesan, rajanikanth, Ramya Krishnan, சௌந்தர்யா மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இதில் ரஜினிகாந்தின் அப்பாவாக Sivaji Ganesan நடித்திருப்பார். இந்த படத்தில் குடும்பத்தில் இருப்பவர்கள் செய்த துரோகத்தினால் அதை தாங்கிக் கொள்ள முடியாத சிவாஜி உயிரிழந்து விடுவார். பிறகு rajanikanth தனியாக இருந்து குடும்பத்தை எப்படி வழி நடத்தி வருகிறார் என்பதை வைத்து மீதம் உள்ள கதை நகரும். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.